வணக்கம். உங்கள் அனைவரையும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாளைக்கு பிறகு வந்து காணொலியில் சந்திச்சிருக்கிறேன். இன்றைக்கு என்ன விடயம் தொடர்பாக நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஒரு குரு சிஷ்யனுக்கு இடையில இருக்கிற ஒரு உரையாடலோட ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஒரு குரு இருந்திருக்கிறார், ஒரு சிஷ்யன் இருந்திருக்கிறார். அந்த சிஷ்யன் என்னென்னா குருவிடம் போய் ஒவ்வொரு நாளுமே தனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இதை சொல்லிக் கொடுங்க, அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்தி கொண்டே இருப்பாராம். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன செஞ்சாராம், குரு வந்து அந்த சிஷ்யன்ட்ட வந்து ஒரு கல்லை கொடுத்து, இந்த கல்லை நீ வந்து எடுத்துகிட்டு போய் மரக்கறி சந்தைக்கு போய் இந்த கல்லை வந்து விற்பதற்கான முயற்சியை செய்துட்டு வா, அங்கே என்ன நடக்குது, சனங்கள் எல்லாம் என்ன மாதிரி இந்த கல்லை வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு கவனமாக இது எல்லாத்தையும் கவனத்தில் வச்சு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அந்த கல்லை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குமாம் அந்த கல், அப்படி ஒரு அழகான கல். இதை வந்து சிஷ்யன் வந்து மரக்கறி விற்கிற அந்த இடத்துக்கு கொண்டு போனாராம். அப்போ போகும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து கேட்டாங்களாம், இதை தன் பிள்ளைக்கு வந்து விளையாட கொடுக்கறதுக்காக வாங்கி கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டி இதை வேறு எதுக்காவது விளையாட அப்படி ஏதாவது பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே இந்த கல்லை வந்து விலை குறைவாக கேட்டிருக்கிறாங்க, குறைச்சி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு சீடன் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து குருக்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படி இப்படி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு குரு சொன்னாராம், சரி நீ இப்போ வந்து இந்த கல்லை எடுத்துட்டு தங்கம் விற்கிற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ சீடன் வந்து திரும்பவும் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு தங்கம் விற்கிற இடத்துக்கு அங்கே போயிருக்கிறார். அப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவும் பெருந்தன்மையாக சொன்னாங்களாம், இது எங்களுக்கு 1000 ரூபாய்க்கு தர முடியுமா இந்த கல்லை அப்படின்னா, அதுக்கும் மேலேயும் விலை கொடுத்து வாங்குறதுக்கும் தயாராக இருந்திருக்கிறாங்க. அப்போ திரும்ப வந்து சிஷ்யன்ட்ட குருக்கிட்ட வந்து சொன்னாராம், பார்த்தீங்களா நான் அங்கே போனேன், ஆக்கள் வந்து பெருந்தன்மையோடு இந்த கல்லை வந்து 1000 ரூபாய்க்கு மேலே கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு பிறகு குரு சொன்னாராம், சரி இப்போ நீ வந்து இந்த கல்லை வந்து வைரம் விற்கிற இடத்துக்கு கொண்டு போய் அங்கே கேட்டுப்பார், விற்கிறதுக்கு நீ முயற்சி செய் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அந்த சீடன் வந்து அதை எடுத்துக்கொண்டு வைரம் விற்கிற ஒரு கடைக்கு வந்து போயிருக்கிறார். அங்கே போனதும் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த கல்லை வந்து 50,000 ரூபாய்க்கு தாங்க, அதுக்கு மேலே 1,00,000 வரைக்கும் இந்த கல்லின் விற்பனை வந்து செய்ய முடியும், ஸோ அதுக்கு மேலேயும் கேட்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அந்த கல்லை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இவர் சொன்னாராம், என்ன ஒரு பைத்தியக்கார சனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் விற்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறார், இப்படி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த குரு சொன்னாராம், நீ விற்கவில்லை அப்படின்னு சொன்னாலும் பாத்தியா அந்த கல்லுண்ட பெருமதி இப்போ 1,00,000க்கு மேலே தாண்டிட்டது பாத்தியா, அதே மாதிரி தான் இந்த கல்லை வந்து நீ மரக்கறி கடையில் வந்து நீ வந்து கேட்கும் போது அதன் மதிப்பு வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. அது மாதிரி தான் எங்களுடைய மனநிலையும் வந்து வைரம் போல நாங்கள் எப்பொழுது எங்களுடைய மனநிலையை நாங்கள் உயர்த்துகிறோமோ அப்பொழுது எங்களுடைய நிலையும் தகுதியும் உயரும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆகவே எங்களுடைய மனதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கிறது. நன்றி.